லிபியா உள்ளிட்ட நாடுகள்ல அரபு வசந்தத்தை ஜார்ஜ் சோரஸ் முன்னெடுத்தாரோ அதுபோல இப்ப ஆசிய வசந்தம்ங்கிற பேர்ல ஒன்றை முன்னெடுப்பதற்கு ஜார்ஜ் சோரஸ் முயற்சி செய்து வருகிறார்.
நிச்சயமா முகமது யூனுஸ் ஆன்டி இந்தியன் பாலிசியை தான் கொண்டு வருவார். ஏன்னா அவரை ஒரு பப்பட் மாதிரி இயக்க போவது ஜார்ஜ் சோரஸ். ஜார்ஜ் சோரஸ் அமெரிக்காவுடைய கவிழ்ப்பு முயற்சியின் ஓபன் ஃப்ரண்டாக செயல்பட்டு வருகிறார். சீனாவுடைய இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது இந்தியாவை சுற்றியுள்ள சில நாடுகளை தன்னுடைய கேந்திரமாக மாற்றிக்கொள்ளும். தெற்காசியா என்பது சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான ஒரு விளையாட்டு மைதானம் போல மாறிக்கொண்டிருக்கு. இந்த ரெண்டு பேருடைய சதியை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயம் இப்போது மோடிக்கு ஏற்பட்டிருக்கு.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
வங்கதேச கலவரத்துக்கு பின்னால் ஜார்ஜ் சோரஸ் இருக்கிறாரா?
வணக்கம் நண்பர்களே, இது ஒரு point blank question. George Soros இருக்கிறாரா? நிச்சயமா இந்த கலவரத்துக்கு பின்னால் ஜார்ஜ் சோரஸ் இருப்பார் என்று நான் நம்புகிறேன். பொதுவா தெற்காசிய பகுதியில ஆசியால நடக்கக்கூடிய அரசு கவிழ்ப்பு முயற்சிகள், அதற்கு பின்னால ஜார்ஜ் சோரஸ் இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அதுலயும் இப்ப வங்கதேசத்துல ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு ஒரு இடைக்கால அரசு அமைக்கப்பட்டு அந்த இடைக்கால அரசுடைய தலைமை ஆலோசகராக முகமது யூனுஸ் நியமிக்கப்பட்டதற்கு பின்னால் நிச்சயமாக ஜார்ஜ் சோரஸ் இருக்கக்கூடும். காரணம், முகமது யூனுஸும் ஜார்ஜ் சோரஸும் நண்பர்கள். அதுக்கு ஒரு சின்ன ஒரு சம்பவம் ஒன்று சொல்றேன். முகமது யூனுஸுக்கு நோபல் பரிசு கிடைக்கிற 2006ல. அப்படி கிடைச்சதுக்கு அப்புறம் அதே 2006 டிசம்பர் 25ஆம் தேதி டாக்கா தேசிய அருங்காட்சியகத்துல ஒரு நிகழ்வு அவரை பாராட்டி நடக்கிறது. அப்போ முகமது யூனுஸுக்கு வாழ்த்து தெரிவித்தவர் இடதுசாரி பொருளியல் அறிஞரும் நோபல் பரிசு பெற்றவருமான அமார்த்திய சென். அவர் எப்படிப்பட்டவர்னு தெரியும். அவர் எப்போதுமே மோடி அரசுக்கு எதிரானவர், இடதுசாரி எக்கானமிஸ்ட். அப்போ அந்த நிகழ்ச்சியில அமார்த்திய சென், அப்புறம் ஜார்ஜ் சோரஸ், அப்புறம் இன்னொருவர் இருக்கிற கடைசியில அவருக்கு பக்கத்துல, அதாவது முகமது யூனுஸ்க்கு பக்கத்துல நின்று கொண்டிருந்தவர் ஜார்ஜ் சோரஸ் என்பதை மறந்துவிடக்கூடாது. சோ ஜார்ஜ் சோரஸ் முகமது யூனுஸை வாழ்த்த டாக்கா வரை வந்திருந்தார் என்றால் முகமது யூனுஸுக்கும் ஜார்ஜ் சோரஸுக்கு இடையில எப்படிப்பட்ட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துக் கொள்ளலாம். பொதுவா ஆசிய நாடுகள்ல அது அமைதியாக போய் கொண்டிருக்கக்கூடிய எல்லா நாடுகளிலும் குழப்பத்தை ஏற்படுத்துவது அப்படிங்கிறத ஜார்ஜ் சோரஸ் தன்னுடைய கொள்கையாகவே வைத்துக் கொண்டிருக்கிறவர். இதுக்கு முன்னால 90ஸ்ல மலேசியால அதனுடைய கரன்சியை கம்ப்ளீட்டா வேல்யூ இல்லாமல் ஆக்கி அதற்கான ஒரு சதியில் ஜார்ஜ் சோரஸ் ஈடுபட்டு இருந்தார். அப்ப மகாதீர் முகமது அவர்கள் பிரதமர்.
அப்பத்தான் டாலருக்கு எதிரான அந்த மலேசியன் ரிங்கட்டினுடைய வேல்யூவை அவர் நிலைப்படுத்தினார். அதன் மூலமாக திரும்ப அந்த பொருளாதாரத்தை மீட்டெடுத்தார். இதே போல தென்கிழக்காசியா, தெற்காசியா இதுல அவர் ரொம்ப அதிகமாக கை வைத்திருக்கிறார். அதே போல லிபியால அரபு வசந்தம் என்கிற பேர்ல அரப் ஸ்பிரிங் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பெரும் கிளர்ச்சி ஒன்றுக்கு பின்னால் இருந்தார். அந்த கிளர்ச்சி அந்த மக்கள் போராட்டமாக மாறி அதுலதான் லிபியாவுடைய அதிபர் கர்னல் கடாஃபி கொல்லப்பட்டார். இன்னைக்கு வரைக்கும் லிபியா ஒரு குழப்பமான நிலையிலேயே போய் கொண்டிருக்கிறது. இப்படி பெரும்பாலான ஆட்சி கவிழ்ப்பு முயற்சிகளுக்கு பின்னால் அதனுடைய அடிப்படை மூளையாக இருக்கிறவர் ஜார்ஜ் சோரஸ். இதுல ஆல்ரெடி முகமது யூனுஸுக்கும் ஜார்ஜ் சோரஸுக்கும் இடையில இருக்கிற நட்பை நான் இப்ப சொல்லியிருக்கேன்.
எப்படி முன்னால லிபியா உள்ளிட்ட நாடுகள்ல அரபு வசந்தத்தை ஜார்ஜ் சோரஸ் முன்னெடுத்தாரோ அதுபோல இப்ப ஆசிய வசந்தம்ங்கிற பேர்ல ஒன்றை முன்னெடுப்பதற்கு ஜார்ஜ் சோரஸ் முயற்சி செய்து வருகிறார். சோ மீண்டும் ஆசிய நாடுகளை தீவிரமாக குறிவைக்கிறார் ஜார்ஜ் சோரஸ்.
உண்மையை சொல்றதுன்னா இந்த இடைக்கால அரசை லீட் பண்ணி அதுக்கு அட்வைசரா இருக்கணும் அப்படின்னு சொல்லி முகமது யூனுஸை நியமிச்சிருக்கிறதே ஜார்ஜ் சோரஸினுடைய கட்டளையின் பேரில் தான் நடந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஜார்ஜ் சோரஸ் அவருக்கு ரொம்ப க்ளோஸ். அதோடு மட்டுமல்ல, முகமது யூனுஸ் தொடர்ந்து அமெரிக்க சார்பாளராகவும் அமெரிக்காவுக்கு நெருக்கமானவருமாகவே இருந்து வந்திருக்கிறார். அதையும் நாம புரிந்து கொள்ளணும். இப்போ முகமது யூனுஸ் 2006 நோபல் பரிசு பெறுகிறார். பொதுவா நோபல் பரிசும் அதே போல மகசேசே விருது இது போன்றதெல்லாம் ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்டா இருக்கிறவங்க, அமெரிக்க சார்பாளராக இருக்கக்கூடியவர்கள், இவர்களுக்கு தான் பெரும்பாலும் வழங்கப்பட்டே வந்திருக்கிறது. இப்ப பாத்தீங்கன்னா 2006 அவர் அமைதிக்கான நோபல் பரிசு அப்படிங்கிறது அவருடைய கிராமின் வங்கி நிறுவி குறுங்கடன் சிறுநிதிகள் ஆகிய கோட்பாடுகளை மக்கள் மத்தியில பிரபலப்படுத்தினதுக்காக தரப்படுகிறது. அதுக்கு அடுத்து 2009 அமெரிக்காவின் சுதந்திரத்துக்கான குடியரசுத் தலைவர் பதக்கத்தை அவர் பெறுகிறார். 2010 அவர் அமெரிக்க காங்கிரசுடைய தங்கப்பதக்கத்தை பெறுகிறார். ஆக்சுவலா இந்த 3 பன்னாட்டு விருதுகளையும் பெற்ற 7 பேர்ல முகமது யூனுஸ் ஒருவர். அதற்கு பிறகு ஸ்காட்லாந்துல இருக்கக்கூடிய கிளாஸ்கோ கலிடோனியன் யூனிவர்சிட்டியினுடைய வேந்தராக 2012 இருந்து 2018 வரை பணியாற்றி இருக்கிறார். அப்புறம் குறுங்கடனை ஆதரிக்கக்கூடிய அமெரிக்க NGO Grameen அமெரிக்கான்னு பேரு, அப்புறம் கிராமின் அறக்கட்டளை, இதனுடைய நிர்வாக குழு உறுப்பினராக இருந்து வருகிறார்.
98ல இருந்து 2021 வரைக்கும் 23 இயர்ஸ் ஐநாவுடைய அறக்கட்டளையின் இயக்குனர் குழுவில் ஒருவராக யூனுஸ் பணியாற்றி வந்தார். இது முழுக்க முழுக்க அமெரிக்க சப்போர்ட் இருந்தால் மட்டுமே நடக்கக்கூடியது. அமெரிக்க காங்கிரசுடைய பதக்கத்தை வாங்கியிருக்கிறார், அமெரிக்க பிரசிடென்ட்டுடைய பதக்கத்தை பெற்றிருக்கிறார்னா அமெரிக்காவுடைய குட் புக்ஸ்ல ரொம்ப காலமாக அவர் இருந்து வருகிறார் அப்படின்னு அர்த்தம். ஜார்ஜ் சோரஸ் அமெரிக்க நலனை மட்டுமே பார்க்கக்கூடிய, இத்தனைக்கும் அவர் வந்து ஹங்கேரியை சார்ந்தவர். ஆனால் இன்னைக்கும் அவரால் ஹங்கேரியில நுழைய முடியாது. ஏன்னா ஹங்கேரியில அவர் குழப்பத்தை உருவாக்க முயற்சி செய்யும். அதனால அவர் பிறந்த ஹங்கேரியிலேயே ஒரு ஆக்ட் உண்டு. அந்த ஆக்டுக்கு பேரு என்னன்னா ஸ்டாப் சோரஸ் ஆக்ட். அதாவது சோரஸை தடுத்து நிறுத்தும் சட்டம், ஜார்ஜ் சோரஸை தடுத்து நிறுத்தும் சட்டம், ஸ்டாப் சோரஸ் ஆக்ட் அப்படின்னே பேர். அதனால அவர் பிறந்த ஹங்கேரியில அவர் நுழையவே முடியாது ஜார்ஜ் சோரஸ். அவர் அமெரிக்காவில் இருந்து கொண்டிருக்கிறார். இப்ப இந்தியாவில் நடந்த தேர்தலுக்கு பல மாதங்களுக்கு முன்பாக ஜார்ஜ் சோரஸ் ரொம்ப வெளிப்படையாக மோடியை தாக்கி பேசினார். இந்தியா ஜனநாயக நாடு, ஆனால் மோடி ஜனநாயகவாதி அல்ல அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப வெளிப்படையாக பேசினார். தன்னுடைய நிலைப்பாடு என்னங்கிறத அறிவித்தார்.
India is an interesting case. It's a democracy, but its leader, Narendra Modi, is no Democrat.
கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். பார்த்தா ஜார்ஜ் சோரஸுடைய ஆப்ஷனாக முகமது யூனுஸ் வருகிறார் என்றால் இங்க மோடியினுடைய இந்திய அரசு நடந்து கொண்டிருக்கு, மத்திய அரசு இருந்து கொண்டிருக்கு. அப்படின்னா எதிர்காலத்துல இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்குமான உறவு நட்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இங்க புரியும். நிச்சயமா முகமது யூனுஸ் ஆன்டி இந்தியன் பாலிசியை தான் கொண்டு வருவார். ஏன்னா அவரை வந்து ஒரு பப்பட் மாதிரி இயக்க போவது ஜார்ஜ் சோரஸ். சுருக்கமா சொல்றதுன்னா முகமது யூனுஸ் ஜார்ஜ் சோரஸ் கூஜா தூக்கி, இதை மறந்து விடக்கூடாது. George Soros completely anti Modi, anti BJP. ஆனால் அதே நேரத்தில் ஜார்ஜ் சோரஸ் ராகுலுக்கு நெருக்கமான நண்பர். ராகுல் காந்தி அமெரிக்கா போயிருந்தப்போ, நிதி திரட்டுவதற்காக போயிருந்தப்போ ஜார்ஜ் சோரஸ் பிரதிநிதிகளை அவர் சந்தித்தார். இதெல்லாம் நடந்திருக்கு, இதெல்லாம் உண்மை. அப்படிங்கிறப்போ இனி பங்களாதேஷுடைய பாலிசி அப்படிங்கிறது ஆன்டி மோடியாக இருக்கும், ஆன்டி பிஜேபியாக இருக்கும், ஆன்டி இந்தியாவாக இருக்கும். கிட்டத்தட்ட மால்தீவ்ஸ், நேபாள் அதே லைனப்ல வங்கதேசம் வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதாவது ஜார்ஜ் சோரஸ் கொஞ்சம் கொஞ்சமா அந்த இந்தியாவை சுற்றி இறுக்கி கொண்டே வருகிறார். இந்த தடவையே ஜார்ஜ் சோரஸ் என்ன நினைத்தார் அப்படின்னா, மக்களவை தேர்தலில் ஒரு பெரிய வீழ்ச்சியை மோடி சந்திப்பார், எப்படியாவது ராகுல் காந்தியை பிரதமராக்கி விடலாம் அப்படின்னு நினைச்சு நிறைய வேலை பார்த்தாங்க. அதற்கு அவர்கள் எதிர்பார்த்த அளவுக்கு பலன் கிட்டல. ஆனா அதே நேரத்துல அவர் எதிர்பார்த்த ஒன்று நிறைவேறியது. என்னன்னா காங்கிரஸ் கை கொஞ்சம் ஓங்கியது. ஜார்ஜ் சோரஸ் ஆசை, ராகுல் காந்தியோட கை கொஞ்சம் ஓங்கி இருக்கிறது. சோ அந்த அளவுக்கு அவங்க நினைச்ச சாதிச்சிருக்காங்க. மற்றபடி இந்தியாவில ஒரு ஆட்சி மாற்றத்தையே கொண்டு வரணும் அப்படின்னு நினைத்தாங்க, அதை அவர்களால் சாதிக்க முடியல. இதற்கு முன்பு இப்போ என்ன பங்களாதேஷ் நடந்ததோ அதுபோல மிகப்பெரிய போராட்டங்களை எல்லாம் முன்னெடுத்து எப்படியாவது மோடியின் அரசை கலகலக்க வைக்க வேண்டும், ஸ்தம்பிக்க வைக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கான முயற்சிகளை எல்லாம் பின்னிருந்து ஜார்ஜ் சோரஸ் செய்தார். அதுல ஒன்று பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா மூலம் முன்னெடுக்கப்பட்ட குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு எதிரான போராட்டம். அதற்கு பிறகு காலிஸ்தான் பயங்கரவாதிகள் ஆதரவுடன் பஞ்சாபை சேர்ந்த பண்ணை முதலாளிகள் முன்னெடுத்த விவசாயிகள் போராட்டம். இதெல்லாம் நீண்ட காலமாக திட்டமிட்டபடி வன்முறையோடு நடத்தப்பட்டது. அல்லது விவசாயிகள் போராட்டம் நடந்தப்போ அப்ப இருந்த அந்த அப்ப வந்த ரிப்பப்ளிக் டே அன்னைக்கு, குடியரசு தினத்தன்னைக்கு செங்கோட்டையில என்னென்ன நடந்தது அப்படிங்கிறத மொத்த இந்தியாவும் பார்த்து இருக்கிறது. தேசிய கொடிய கீழே இறக்கப்பட்டு காலிஸ்தான் கொடி பறக்க விடப்பட்டது. அந்த அளவுக்குலாம் நடந்தது. இப்ப எப்படி பங்களாதேஷ்ல ஷேக் முஜிபுர் ரஹ்மான் சிலையே கவிழ்க்கப்பட்டதோ என்ன நடந்ததோ அது மாதிரியா ஒரு பெரிய லெவல்ல நடந்தது. அந்த டயத்துல தான் டொனால்ட் ட்ரம்ப் இங்க வந்திருந்தார். கரெக்டா ட்ரம்ப் என்னைக்கு அகமதாபாத் வந்ததோ அதை ஒட்டி இங்க பெரும் கலவரம். ட்ரம்ப் வருகையை போக்கஸ் பண்றதுக்கு அத்தனை இன்டர்நேஷனல் மீடியாவும் போராட்டவாதிகள் அவர்கள் கட்டவிழ்த்து விட்ட வன்முறையை போக்கஸ் பண்ணியிருந்தார். மொத்த இந்தியாவுமே கலகலத்து போனது மாதிரியான ஒரு தோற்றத்தை உருவாக்கும் பணி சர்வதேச ஊடகங்கள் ஓவர் டைமா ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. இது அத்தனைக்கு பின்னால ஜார்ஜ் சோரஸ் இருந்தார். ஆனால் இந்தியாவில இது எதுவுமே எடுபடல. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அதுக்கு இரண்டு காரணங்கள். ஒண்ணு, இந்தியாவின் பரப்பளவு மிகப்பெரிய, ரொம்ப பிரம்மாண்டமான. இன்னொன்று, இந்தியாவுடைய மக்கள் தொகை 140 கோடி மக்கள் இருக்கிற ஒரு தேசம். ஏதோ ஒரு இடத்துல நடந்ததுன்னா இன்னொரு இடத்துல இம்பாக்டே இல்லாமல் இன்னொரு பக்கம் அது வாட்டில் போயிட்டே இருக்கும். மணிப்பூர்ல நடந்தோடைய இம்பாக்ட் வடகிழக்கு மாநிலங்களே எல்லாத்துலயும் கிடையாது. அண்மையில மிசோரம்ல நடந்த சட்டப்பேரவை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஆட்சி அமைத்தது. அதே போல மிகப்பெரிய அளவுல ஒரு ஆண்டுக்கு மேலாக தொடர்ந்து விவசாயிகள் போராட்டம் என்கிற பேர்ல பஞ்சாப் பண்ணை முதலாளிகள் போராட்டம் நடத்தினார்கள். அதனுடைய இம்பாக்ட் சவுத் இந்தியால கிடையவே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. தென்னிந்தியா அது வாட்டில் அது வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தது. அதே போல பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா திடீர் திடீர் நடுநிசியில ஏதாவது ஒரு இடத்த பிளாக் பண்ணி அவங்க பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க எந்த சிட்டில பண்றாங்களோ அந்த சிட்டில அவங்க பிளாக் பண்ண இடத்த தவிர்த்து மற்ற இடத்துல அது வாட்டில் அது எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. அந்த ஒரு இடத்துல மட்டும் டிராபிக் டைவர்ட் பண்ணிருப்பாங்க, அவ்வளவுதான். மீடியாக்கள் வந்து அது பிரம்மாண்டமா நாள் முழுக்க காட்டிட்டு இருந்தாங்களே ஒழிய இம்பாக்ட்னு பார்த்தா மக்கள் மத்தியில் ஒண்ணுமே கிடையாது. இது ஒரு பெரிய பரந்த தேசம், மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்ட தேசம். அதனால இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஒரு பெரிய லெவல்ல இம்பாக்டை உருவாக்குவதே கிடையாது. நான் முன்னால மலேசியால ஒர்க் பண்ணிட்டு இருக்கப்போ அங்க இருக்கிற எடிட்டோரியல் ஸ்டாஃப் கேட்பாங்க, என்ன சார் இதுக்கு முன்னால Dawood Ibrahim serial bomb blast வச்சு 200 சொச்சம் பேரு பயங்கரமா கொல்லப்பட்டப்ப கூட வெரி நெக்ஸ்ட் டே மும்பைட்ஸ் எல்லாம் அவங்கவுங்க மாட்டுல எலக்ட்ரிக் ட்ரெயினை பிடிச்சு அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிட்டாங்களாமே சார் அப்படின்னு. இதே இது எங்க தேசமா இருந்தா மொத்த தேசத்துக்கு ஒரு வாரம் லீவ் விட்டுருப்பாங்க அப்படின்னு அங்க இருந்த சப் எடிட்டர்ஸ் இவங்க எல்லாம் என்கிட்ட சொல்லுவாங்க, ஆச்சரியமா பார்ப்பாங்க. இப்ப அதே போலதான் அஜ்மல் கசாப் உள்ளிட்ட ஒரு 10 பேர் லஷ்கர் இ தொய்பா பீப்புள் மும்பையில வந்து குருவி சுடுற மாதிரி மக்களை சுட்டு கொண்டாங்க, எல்லாம் நடந்தது. அந்த ஒரு நாள் பெரும் பரபரப்பு. அதுக்கப்புறம் புலனாய்வு அமைப்புகள் இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா நெக்ஸ்ட் டேல இருந்து மக்கள் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க, உங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன இன்னைக்குன்னு பார்த்து எலக்ட்ரிக் ட்ரெயின் இவ்வளவு லேட்டா வருது அப்படின்னு சொல்லி ரயில்வே ஸ்டேஷன்ல அவங்க ரயில்வே டிபார்ட்மெண்ட் மேல புகார் சொல்லிட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருந்தாங்க. இது இந்தியாவுடைய தன்மை. ஜார்ஜ் சோரஸுக்கு இது இன்னும் புரியாது. ஆனால் அதே நேரத்துல ஜார்ஜ் சோரஸை அண்டர் எஸ்டிமேட்டும் பண்ணக்கூடாது. அவர் ஏதோ ஒரு கொடைச்சல் கொடுத்து கொண்டே இருப்பார். இப்ப கூட இந்த தேர்தல் அவருடைய நோக்கத்துல ஒரு அளவுக்கு அவர் வெற்றி கண்டிருக்கிறார் என்பதை ரொம்ப கவனமாக எச்சரிக்கை உணர்வுடன் புரிந்து கொள்ள வேண்டும். முன்னை காட்டிலும் எதிர்கட்சிகளின் கை நாடாளுமன்றத்தில் ஓங்கி இருக்கிறது. அது அத்தனைக்கு பின்னால ஜார்ஜ் சோரஸ் இருக்கிற அவருடைய ஃபண்ட் இருக்கு. இன்றைக்கு நம்ம கண்ணுக்கு முன்னால அவருடைய முயற்சி வங்கதேசத்தில் வெற்றி அடைந்திருக்கிறது. எதிரிகளை வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணிடக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். அதனால இப்ப இருக்கிற மோடி அரசுக்கு சவால்கள் இன்னும் அதிகமாகி கொண்டிருக்கின்றன. ரொம்ப கவனமாக ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்க வேண்டிய ஒரு கட்டாயம் உருவாக்கி.
தெற்காசிய நாடுகளில் போராட்டங்களால் அரசுகள் கவிழ்க்கப்பட்டு வருகின்றதே.
உண்மை. நான் இப்போ முதல்ல ஒரு கேள்விக்கு பதில் சொன்னேன் இல்லையா, அந்த பதிலுக்கும் இதுக்குமே தொடர்பு உண்டு. அதற்கு பின்னாலும் ஜார்ஜ் சோரஸ். இந்த ஒரு விஷயத்துல தான் வங்கதேசத்துல நேரடியாக சீனா ஈடுபட்டு இருக்கும் அப்படிங்கிறத நான் கொஞ்சம் நம்ப மறுக்கிறேன். ஏதோ ஒரு அளவுக்கு இன்ஃபுளுயன்ஸ் இருக்கலாம், ஏதோ ஒரு இடத்துல சின்ன ஹெல்ப் எல்லாம் சைனா பண்ணியிருக்கலாம். 100% இந்த வங்கதேச கொந்தளிப்பு, கலவரம், கிளர்ச்சி இதுல சீனா இருக்குமா அப்படிங்கறத எனக்கு டவுட் இருக்கு. என்ன காரணம்னா, இலங்கையின் கோத்தபய ராஜபக்ஷ அளவுக்கு சீனாவின் துதிபாடி வேற யாரும் கிடையாது. ஆனால் அவருக்கு எதிராகத்தான் மக்கள் அத்தனை பேர் கிளர்ந்து எழுந்தாங்க. அவருடைய மாளிகையை சூறையாடினார்கள். அவர் வந்து சிங்கப்பூருக்கு தப்பி ஓடினார். அதே போல இம்ரான்கான் அளவுக்கு சீனாவை நேசித்த ஒரு பாகிஸ்தான் தலைவர் வேறு யாரும் கிடையாது. சீனாவை போல உண்டா அப்படின்னு இம்ரான்கான் கூறிக்கொண்டிருந்தார். ஐநா சபையின் பொது சபை கூட்டத்துக்கு அவர் நியூயார்க்கு சென்றிருக்கிறார். அந்த நியூயார்க் சென்றிருக்கிற டயத்துல அமெரிக்கால அவர் தங்கியிருந்த ஹோட்டல்ல வச்சு அமெரிக்கன் நியூஸ் பேப்பர் ஒண்ணுக்கு அவர் ஒரு இன்டர்வியூ வழங்குகிறார். அதுல சீனாவை புகழ்ந்து பேசுகிறார். சீனால பெய்ஜிங்ல இருக்கக்கூடிய ரோடும் அது இதையும் பார்த்தார். அதுக்கு முன்னால் அவங்க அமெரிக்கன் ரோட்ல ஒண்ணுமே கிடையாது. சீனாவோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அமெரிக்கால தூக்கி சாப்பிட்டுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு அமெரிக்கன் ஜேர்னலிஸ்டே பேசினார். அப்போ உடனே அந்த அமெரிக்கன் ஜேர்னலிஸ்ட் ரொம்ப இரிட்டேட் ஆகி, எங்க ஊரு வெல்டிங் பட்டறையில பேசுற மாதிரி நீங்க பேசிட்டு இருக்கீங்க, ஒரு பிரைம் மினிஸ்டர் மாதிரி பேசல அப்படின்னு அவன் சொன்னான். இப்ப இதே இது நம்ம எப்படி சொல்லுவோம்னா, நம்மளுடைய கலோக்கியல் லாங்குவேஜ்ல இனிய இந்த டீ கடையில நின்று பேசிட்டு இருக்கிற மாதிரி பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லுவோம்ல. ஆனா அமெரிக்கால எங்களுடைய வெல்டிங் பட்டறையில உட்காந்து பேசிட்டு இருக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, ஏதாவது பிரைம் மினிஸ்டர் மாதிரி பேசு அப்படின்ட்டு அந்த ஜேர்னலிஸ்ட் சொன்னார். இந்த அளவுக்குலாம் நடந்தது. இப்ப கடைசியில அந்த இம்ரான் கானுக்கு என்னாச்சு, அவர் ஜெயிலுக்கு போயிட்டார். மாறி மாறி அவர் மீது வழக்குகள், அவருடைய மனைவி மீது வழக்கு, சிறை எல்லாம். சோ இப்போ இந்த மாதிரியான நிகழ்வுக்கு பின்னால் சீனா இருக்கிறதுனா, சீனாவுடைய ஆதரவாளர்களுக்கு எதிராகவும் இதே மாதிரியான நிகழ்வு நடந்திருக்கிறது. மக்கள் போராட்டம் நடந்திருக்கு, சிறைக்கு போய் இருக்கிறார்களே, தப்பித்து ஓடி இருக்க, எல்லாம் நடந்திருக்கு. அப்படின்னா இதை எப்படி புரிந்து கொள்வது? இந்த ஆட்சி கவிழ்ப்பு முயற்சிகளுக்கு பின்னால் ஜார்ஜ் சோரஸ் இருக்கக்கூடும். ஜார்ஜ் சோரஸ் அமெரிக்காவுடைய கவிழ்ப்பு முயற்சியின் ஓபன் ஃப்ரண்டாக செயல்பட்டு வருகிறார். அவர் பார்த்தா பிலாந்திரபிஸ்ட் அப்படிம்பாங்க, பெரிய நன்கொடையாளர். ஆனால் அவர் எதற்கு நன்கொடை கொடுக்கிறாருங்கிறதா ரொம்ப முக்கியம். நன்கொடைங்கிற பேர்ல அவர் நன்கொடையின் மூலமாக அவர் சாதிக்க விரும்புவது என்ன? சோ இது எல்லாத்துக்கும் பின்னால் இந்த ஜார்ஜ் சோரஸ் அப்படிங்கிறதும் அவர் சார்ந்த ஃபவுண்டேஷன், அப்புறம் அவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய அமெரிக்க ஆதரவு, இது எல்லாமே இருக்கிறது. ஆசிய நாடுகளுக்கு எதிரான மேற்கத்திய நாடுகளுடைய இன்ஃபுளுயன்ஸினுடைய ஒரு உருவகம் தான் ஜார்ஜ் சோரஸ். ஜார்ஜ் சோரஸை வெறும் ஒரு தனிநபர்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா ரொம்ப தப்பு. அவர் வந்து ஆசிய நாடுகளுக்கு எதிரான சக்திகளுடைய ஒரு வடிகால், அதனுடைய சாளரமாக அவர் இருக்கிறார். ஆக்சுவலா எங்கெங்க இந்த ஆசிய நாடுகள்ல கலவரமும் மிகப்பெரிய மோதலும் ஆட்சி கவிழ்ப்பும் நடக்கிறதோ அங்க அந்த அந்த கிரவுண்ட்ல இருக்கக்கூடிய ஃபோர்ஸுக்கும் அதுபோல நடக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிற நாட்டுக்கும் இடையில ஒரு இன்டர்ஃபேஸாக ஜார்ஜ் சோரஸ் இருந்து வருகிறார். தெற்காசிய நாடுகள் ஃபுல்லா ஒரு டயத்துல ஜார்ஜ் சோரஸுடைய கான்சன்ட்ரேஷன் இன் 90s தென்கிழக்காசியாவாக இருக்கு. மலேசியால மிகப்பெரிய பொருளாதார வீழ்ச்சி உருவாவதற்கு அவர் காரணமாக இருந்தார். இந்தோனேஷியால மிகப்பெரிய டிப்ரெஷன், பொருளாதார பெருமந்தம் உருவாவதற்கு அவர் காரணமாக இருந்தார். மொத்த தென்கிழக்கு ஆசியாவை அவர் அசைச்சு பார்த்தார். அது மிகப்பெரிய ஒரு சதிகார், ரொம்ப டெக்னிக்கலா பண்ணுவார். திடீர்னு ஒரு நாட்டினுடைய கரன்சியை அதனுடைய வேல்யூவே முடக்குவார். அதெல்லாம் அவருக்கு தெரியும். இன்னைக்கு உலகத்திலேயே மிகப்பெரிய அச்சுறுத்தல் அப்படின்னா அது ஜார்ஜ் சோரஸாகத்தான் இருக்கும். அவர் ஆசிய நாடுகளுக்கான அச்சுறுத்தல், ஆசியாவில் இருக்கக்கூடிய ஜனநாயக நாடுகளுக்கான அச்சுறுத்தல், எல்லாவற்றுக்கும் மேலாக ஆசியாவில் மிக வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாடுகளுக்கான அச்சுறுத்தல் ஜார்ஜ் சோரஸ். ஆசியால இருக்கக்கூடிய அத்தனை குழப்பத்துக்கும் அவர் காரணமாக இருக்கிறார். அவர் அமெரிக்காவுடைய மறைமுகமான திட்டங்கள், சிஐஏவுடைய சதி திட்டங்கள், இது எல்லாத்தையும் கன்வின்சிங்கான பேட்டர்ன்ல அதை மக்களே முன்னெடுக்கிற மாதிரி செய்வதற்கு இவர் வந்து எல்லா செயல் திட்டங்களையும் வகுத்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அமெரிக்க புலனாய்வு அமைப்புகள் எல்லாமே இன்வால்வ். இதற்கு பின்னால் பாகிஸ்தான் இருக்கு. ஏன்னா பாகிஸ்தானுக்கு ஒரு நோக்கம் இருக்கு. பாகிஸ்தானுக்குள்ள பாகிஸ்தான் அரசுக்கு எதிராக ஜார்ஜ் சோரஸ் செயல்படும், அது ஒரு பக்கம், அது தனி. அதே நேரத்துல வங்கதேச விஷயத்துல பாகிஸ்தானுடைய நோக்கமும் இவர்களுடைய நோக்கமும் டேலி ஆகும்னா அந்த டேலி ஆகிற இடத்துல ரெண்டு பேரும் கைகோர்த்து செயல்படுவார்கள். டேலி ஆகாத இடத்துல ரெண்டு பேரும் எதிர்ப்புதிர்வாக செயல்படுவார்கள். சோ ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்றபடி நிலைப்பாடுகளை எடுத்துக்கொள்ளும். அதனால இந்த தெற்காசியால் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சம்பவங்கள் இது எல்லாமே வந்து ஒண்ணு, இங்க தெற்காசியால ஒரு நிலைத்தன்மையை பாதிக்க வேண்டும் ஒண்ணு. அதே போல இந்தியாவுக்கு ஒரு செக் வைக்கணும். இது இன்னொரு பக்கம் தெற்காசியால ஜார்ஜ் சோரஸ் தவிர சீனாவுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு. அந்த சீனாவுடைய இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது இந்தியாவை சுற்றியுள்ள சில நாடுகளை தன்னுடைய கேந்திரமாக மாற்றிக்கொள்ளும். நேபாள் நடந்த மாதிரி, மாலத்தீவுல நடந்த மாதிரி. நேபாளில் இந்திய எதிர்ப்பாளர் பிரதமர், மாலத்தீவுல இந்திய எதிர்ப்பாளர் அதிபர் அப்படி. ஆனால் அதே நேரத்துல இலங்கையிலேயும் வங்கதேசத்திலையும் சீனா இந்த அளவுக்கு நடக்கும்னு எதிர்பார்க்கல. இலங்கையில நிச்சயமா சீனா நேரடியா இந்த காரியத்தை செய்திருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா கோத்தபய வந்து சீனாவுடைய தீவிர நண்பர். சீனாட்ட கடன் மேல கடனை வாங்கி அந்த நாட்டிட தன்னுடைய விசுவாசத்தை காட்டிக் கொண்டவர். அவர்களுடைய குடும்ப ஆட்சியின் போதுதான் ஹம்பந்தோட சீனாவுக்கு தாரை வார்க்கப்பட்டது. அப்படிங்கிறப்ப கோத்தபயவுக்கு எதிரான மக்கள் போராட்டம் இருக்கு, அதுக்கு பின்னால அமெரிக்கா ஜார்ஜ் சோரஸ் இருந்திருப்பாங்களே ஒழிய சீனா இருந்திருக்காரு. அந்த இடத்துல சீன ஆதரவு அரசையும் சீன ஆதரவு அதிபரையும் ஜார்ஜ் சோரஸ் கவிழ்த்தார். அதனால்தான் அந்த போராட்டத்துல அங்க இருந்த கிறிஸ்துவ மிஷனரி நேரடியாக பங்கெடுத்தது. அங்க இருக்கிற கத்தோலிக்க ஆர்ச் பிஷப் மால்கம் ரஞ்சித் போராட்டக்காரர்கள் மத்தியிலேயே இருந்தார். அங்க நின்று கொண்டு அவர் உரை நிகழ்த்துகிறார். இவ்வளவு நடந்திருக்கு அப்படின்னா இதெல்லாம் ஒரு வாரம் கூட்டி கழிச்சு புரிஞ்சுக்கிட்டா நீங்க ஒண்ணு பண்ணலாம். அப்படின்னா இதெல்லாம் வச்சு நீங்க சமிங்க பண்ணீங்கன்னா ஒன்ன தெளிவா புரிஞ்சுக்கலாம். தெற்காசியா என்பது சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான, சீனாவுக்கும் ஜார்ஜ் சோரஸுக்கும் இடையிலான ஒரு விளையாட்டு மைதானம் போல மாறிக்கொண்டிருக்கு. இந்த ரெண்டு பேருக்கு இடையிலான ஒரு போட்டா போட்டியில தெற்காசியாவில் பல்வேறு விதமான உருமாற்றங்கள் நடந்து வருகின்றன. இந்த ரெண்டு பேருக்கு இடையிலான போட்டா போட்டியில இந்தியா சிக்கிவிடக்கூடாது. ஆனால் இந்த ரெண்டு பேருக்கு இடையிலான போட்டா போட்டியில இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளை இந்த இரண்டு சக்திகளுமே அயர் பண்ணலாம். ஏதோ ஒன்று செய்து இந்தியாவுல ஒரு மிக பெரும் குழப்பத்தை உருவாக்க இந்த ரெண்டு பேருமே முயற்சிக்கலாம். அப்போ இந்த ரெண்டு பேருடைய சதியை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சவாலாக எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயம் இப்போது மோடிக்கு ஏற்பட்டிருக்கு. இதுதான் இப்ப நமக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய பேராபத்து.
ஹசீனாவின் நிலைப்பாட்டில் மாற்றம் உள்ளதா?
மாற்றம் இருக்கும் அப்படின்னு நம்ம யூகிக்க இடம் ஏற்பட்டு இருக்கிறது. ஷேக் ஹசீனா அவர் நாட்டை விட்டு கிளம்பிய போது அமெரிக்கால இருக்கிற அவருடைய மகன் சொன்னார், என்னுடைய அம்மா இனி அரசியலுக்கு திரும்ப மாட்டார் அப்படின்னு. ஆனால் இப்போ அதே மகன் சொல்லி இருக்கிறார், வங்கதேசத்தில் நிலைமை சீரடைந்தது, என்னுடைய தாயார் மீண்டும் வங்கதேச அரசியலில் பங்கெடுப்பார். ஏன்னா அங்க எங்களுடைய கட்சியான அவாமி லீகினுடைய தொண்டர்களும் நிர்வாகிகளும் தாக்கப்படுகின்றனர், கொடூரமாக தாக்கப்படுகின்றனர். அவர்கள் இன்று கைவிட்டு விட்டதை போல உணர்கின்றனர். அவர்களை நாங்கள் அம்போ என்று விடமாட்டோம், அவர்களை நாங்கள் கைவிட மாட்டோம். எனவே அவர்களை காப்பாற்றுவதற்காக, அங்க இருக்கிற சிறுபான்மையினரை காப்பாற்றுவதற்காக, ஒட்டுமொத்தமாக வங்கதேசத்தை காப்பாற்றுவதற்காக அம்மா மீண்டும் அரசியலில் குதிப்பார் என்று அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஷேக் ஹசீனாவின் மகன் தெரிவித்திருக்கிறார். சோ ஷேக் ஹசீனா வெளியேறப்போ அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டும் இப்போ அவர் சொல்லுகிற ஸ்டேட்மெண்ட்டும் கம்ப்ளீட்டா வேறையா இருக்கு. அதனால ஷேக் ஹசீனா சிறிது காலத்துக்கு பிறகு வங்கதேச அரசியலில் மீண்டும் ஈடுபடுவார் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இதற்கு முன்பு இது போல நடந்தது. 1975 வங்கதேசத்துக்கு விடுதலை பெற்று தந்த வங்கதேசத்தின் தந்தை என்று வர்ணிக்கப்படுகிற ஷேக் முஜிபுர் ரஹ்மான் CIA ஆதரவுடன் நடந்த ஆட்சி கவிழ்ப்பு முயற்சியின் போது அவரும் அவருடைய குடும்பமும் மொத்தமாக அசாசினேட் செய்யப்பட்டார், படுகொலை செய்யப்பட்டார். அதுல ஷேக் முஜிபுர் ரஹ்மான் கொல்லப்பட்டார், அவருடைய 3 மகன்கள் கொல்லப்பட்டனர், 2 மருமகள்கள் கொல்லப்பட்டனர், அங்கிருந்த போலீஸ் ஆபீசர் கொல்லப்பட்டார், ராணுவ அதிகாரி கொல்லப்பட்டார், ஷேக் முஜிபுர் ரஹ்மானுடைய மனைவி கொல்லப்பட்டார். பெரிய அட்ராசிட்டி. அந்த டயத்துல ஷேக் ஹசீனா ஜெர்மனுக்கு போயிருந்தாங்க. ஜெர்மன்ல அவங்க ஹஸ்பண்ட் டாக்டரா ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அவரை பாக்குறதுக்காக ஷேக் ஹசீனா அங்க போயிருந்தாங்க. அவங்களோட ஷேக் ரெஹானா, அதாவது ஹசீனாவுடைய சிஸ்டரும் போயிருந்தாங்க. அதனால அவங்க 2 பேரும் தப்பிச்சாங்க. அதுக்கப்புறம் ஷேக் ஹசீனா வந்து சேர்ந்த இடம் இந்தியா, டெல்லி. 1975ல இருந்து 81 வரைக்கும் 6 ஆண்டுகள் அவர் டெல்லியில் தான் வசித்தார். அவருடைய ஹஸ்பண்டுக்கு இந்தியாவிலேயே வேலை கிடைப்பதற்கான ஏற்பாடுகளை அன்றைய இந்திய அரசு செய்து கொடுத்தது. அதை இன்றைக்கு வரைக்கும் அவர் நன்றியுடன் நினைவு கூறுகிறார். அதுக்கப்புறம் ஷேக் ஹசீனா வங்கதேச அரசியலுக்குள் நுழைந்தார். அதுக்கப்புறம் ஆட்சியை பிடித்தார். பல காலம் அவர் பிரதமராக இருந்தார். சோ அந்த தேசத்தை விட்டு வெளிவருவதும் வேறு ஒரு நாட்டில் அடைக்கலம் தேடி இருப்பதும் மீண்டும் வங்கதேசத்துக்கு மீள்வதும் மீண்டும் வங்கதேச அரசியல் பங்கெடுப்பதும் ஷேக் ஹசீனாவுக்கு புதிதல்ல. அதனால இந்த முறையும் அப்படி நடக்கலாம், அதற்கு வாய்ப்பு உண்டு. பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.